வாழப்பாடி தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் வாழப்பாடி செயலாளர் ராஜேந்திரன் வரவேற்புரை ஆற்றியதைத் தொடர்ந்து கிளைத் தலைவர் அன்பழகன் தலைமையில் இந்த சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சேலம் மண்டல தலைவர் பி என் பழனிவேல், மண்டல செயலாளர் அன்பழகன் ஆகியோர் விளக்க உரையாற்றினர். இந்நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் கர்சன், மாநில பொருளாளர் வரதராஜன், மாநில துணை பொதுச் செயலாளர் செல்வராஜன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் கர்சன் கூறியதாவது: தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றவர் நல அமைப்பு சார்பில் ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகு அவருடைய பண பலனை வழங்கப்படுவதில்லை. இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டு கழித்துதான் வழங்குகின்றார்கள். மற்ற அரசு துறை பொதுத்துறை பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு அகவிலைப்படி உடனே வழங்குகின்றார்கள். ஆனால் போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு கடந்த ஒன்பது ஆண்டுகளாக அகவிலைப்படி உயர்வு வழங்கவில்லை. எந்த ஒரு பலனும் பெறாமல் இன்று வரை தொழிலாளர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். இதனை எதிர்த்து நீதிமன்றம் சென்று உத்தரவு பெற்றாலும் மேல்முறையீடு என காலம் தாழ்த்தி வருகின்றனர். டிஏ வழங்காமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் உத்தரவிட்டும் இன்று வரை டிஏ வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து இதர அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுத்துறை ஊழியர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் நடைமுறையில் உள்ளது. ஆனால் போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு அமுல்படுத்தவில்லை. இதில் குறிப்பாக அரசிற்கு ஒரு பைசா கூட இழப்பீடு இல்லை என்று போக்குவரத்து துறை ஓய்வு பெற்ற ஊழியர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் தமிழக அரசு தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய அகவிலைப்படியே காலம் தாழ்த்தாமல் உடனடியாக தர வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கை வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு பெற்றவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர் அமைப்பின் சேலம் மண்டலத்தை சார்ந்த வாழப்பாடி கிளையின் சிறப்பு பேரவை இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பேரவையில் போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ப- தொழிலாளர்களும் ஓய்வூதியர்களும் பல்வேறு பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் பல முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறோம். பல போராட்ட வழிகளை செய்ய இருக்கிறோம். முதலில் பார்த்தீங்கன்னு சொன்னால், எட்டு போக்குவரத்து கழகங்களில் ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளர்களை அவர்களுக்கு சட்டப்படி வழங்க வேண்டிய வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை, அதே மாதிரி விடுப்பு சம்பளம், பென்ஷன் கம்யூட்டேஷன் போன்ற தொகை பணப்பலன்களை அவர்கள் ஓய்வு பெறும் நாளிலே வழங்காமல் காலங்காழ்த்தி இருபது மாதம், இருபத்தைந்து மாதம் வரை காலம் தாழ்த்தி வழங்கக்கூடிய ஒரு மோசமான நிலை இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு இந்த பிரச்சனையில் த கவனம் செலுத்தி ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய பண பலன்களை ஓய்வு பெறும் நாளிலே வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொண்ணூத்தி ஆறாயிரம் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி என்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் நூத்தி பத்தொன்பது சதம் வாங்கிய அந்த அகவிலைப்படி முடக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தேதியில் இருநூத்தி நாற்பத்தி ஆறு சதம் அகவிலைப்படி என்பது வழங்க வேண்டும். ஆகவே நீதிமன்றங்கள் பல்வேறு சென்னை உயர் நீதிமன்றம், மதுரை உயர் நீதிமன்றம் அகவிலைப்படி சம்பந்தமாக நீதிமன்ற தீர்ப்புகளை நீதிமன்ற தீர்ப்புகளை அரசு சட்டை செய்யாமல் போக்குவரத்து கழக அந்த ஓய்வூதிய நம்பகம் அலக்களிக்கக்கூடிய ஒரு மோசமான நிலை நீடிக்கிறது. ஆகவே முடக்கப்பட்ட அகவிலைப்படியை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். மூன்றாவது, போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு திட்டம் துவக்கப்பட்டு கடந்த ஒரு இருபத்தி இருபத்தி ஆறு ஆண்டுகள் பூர்த்தியாகிற நிலையில் இன்று வரை போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்பது முழுமையாக அமல்படுத்தாமல் உள்ளது. ஆகவே உடனடியாக மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை தாமதமின்றி உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து எங்கள் அமைப்பை விரைவில் நிர்வாகிகள் கூட்டத்தில் முடிவு செய்து அடுத்த கட்ட போராட்டம் என்பதை அறிவிக்க இருக்கிறோம்.
உங்கள் பேருங்க சார்?
கே கர்த்தன், மாநில பொதுச் செயலாளர், போக்குவரத்து கழக ஓய்வூதியர் நல அமைப்பு.
Okay sir, sir.